கந்த சஷ்டி ஸ்பெஷல், முருகனுக்கு ரொம்ப பிடித்த கந்தரப்பம் பஞ்சு போல் சாஃப்டாக இப்படி செய்து பாருங்கள். அதுக்கு சாஸ்பேனில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வெல்லம் கரைஞ்சி இது மாதிரி கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி ஆற விட்டுடுங்க. இப்போ இந்த அப்பம் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வெல்லமும் தண்ணீரும் சேர்த்துக்கங்க. அரிசி 2 மணி நேரம் ஊறி இருக்கணும். ஊறின அரிசியை தண்ணீர் வடிகட்டி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய், கரைய வச்ச வெள்ளைக்கரைசல், ஒரு சிட்டிகை உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. மிக்சர் ஜாரை மட்டும் கொஞ்சமாக அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்திங்கன்னா கரெக்டாக இந்த டெக்சரில் வரும். இப்போ கலந்தெடுத்த மாவை சூடான எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டி அளவு மாவை ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கங்க. ஒன்று வெந்து எலும்பி வந்ததும் இன்னொன்று ஊற்றிக்கங்க. இதே மாதிரியே நீங்கள் 3 4 கூட ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஊற்றி பொரிச்சு எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் பொன்னிறமாக செவந்து பஞ்சு போல் சாஃப்டாக கிடைக்கும். இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான கந்தரப்பம் ரெடி. நீங்கள் சோடா உப்புலாம் சேர்க்காம இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதையே முருகருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம்.